இப்போ அது நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கத்திரிக்காய் கூட்டு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த பருப்பு, அந்த வெந்த பருப்பெல்லாம் அதில் சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து நம்ம தண்ணியெலாம் அதை விட வேணாம். இப்போ அந்த கத்திரிக்காய் வெந்த கத்திரிக்காயும் இப்போ அதில் சேர்த்து கிளறிடுங்க. கத்திரிக்காய் வந்து நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும், ரொம்ப வைக்கக்கூடாது. த இது தனியாக அது தனியாக வேக வச்சிங்கன்னா பருப்பு வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சு வச்சிங்கன்னா தான் நல்லா கொஞ்சம் குழைய கிடைக்கும் பருப்பு. கத்திரிக்காய் வந்து ஒரு விசில் வச்சு எடுத்தாலே போதும். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டாச்சு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். முதலே உப்பு சே சேர்த்ததுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு நல்லா கிளறுங்க. வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அப்படியே கிளறி விட்டிங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே வெந்ததுனால ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இருந்தாலே போதும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துறீங்கன்னா ஒரு அருமையான கத்திரிக்காய் கூட்டு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப